அனைவருக்கும் வணக்கம். இப்போது நம்முடைய Dream India Education அப்படின்னு சொல்கிற இந்த ஒரு வாட்ஸ்அப் குழுவில், இல்லை ஃபேஸ்புக் தளத்தில், இல்லை நம்முடைய யூடியூப் சேனலில் பல்வேறு விதமான தகவல்களை கிராமப்புற அரசு பள்ளி மாணவர்கள் பயன்பாட்டுக்காக தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ அந்த வகையில் பொறியியல் கல்லூரிகளுக்கான ஆன்லைன் விண்ணப்பங்கள் வந்து வழங்கிட்டு இருக்காங்க. அதை விண்ணப்பிச்சுட்டு இருக்காங்க எல்லாரும். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ப்ளஸ் டூ முடித்தவங்க, மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி அந்த செக்டாரில் படித்தவங்க வந்து இப்போது நம்ம பொறியியல் கல்லூரிகளுக்கு விண்ணப்பங்களெல்லாம் இது பண்ணிகிட்ருக்காங்க. பொறியியல் கல்லூரியை பொறுத்தவரை பொறியியல் இப்போது சமீபத்தில் ஒரு மூன்று நாட்களுக்கு முன்பாக ஒரு ஆய்வு சொல்லுகிறது, இந்தியாவினுடைய தொழில்நுட்ப கழ தொழில்நுட்ப கழகம் சொல்லக்கூடிய National Institute of Technology, Indian Institute of Technology போன்ற மிகப்பெரிய நிறுவனங்களில் படித்தவர்களுக்கு முப்பது நாற்பது சதவீத மாணவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைப்பதில் சிக்கல் இருக்கிறது என்று ஒரு ஆய்வு கட்டுரை சொல்வதாக ஒரு தகவல். ஏன் அந்த சிக்கல் இருக்கிறது என்று சொன்னால், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் என்று சொல்லப்படுகிற அந்த பொறியியல் துறையின் மூலமாக உருவாக்கப்படுகிற இயந்திரங்களின் மூலமாக பெருமளவில் நம்முடைய பொறியாளர்களுக்கான வேலை இழப்பை அந்த இயந்திரம் செய்து விடுகிறது. ஆகவே வேலை இழப்பு ஏற்படுகிறது என்று சொல்லுகிறார்கள். இது ஒரு தற்காலிகமான பிரச்சனை தான். இதை கண்டிப்பாக சரி செய்து விடுவார்கள். ஏனென்று சொன்னால், என்னை பொறுத்தவரை என்னை பொறுத்தவரை இல்லை, நன்றாக உற்று கவனிக்கப்படுற பொறியியல் கல்லூரி மற்றும் அது சார்ந்த படிப்புகளை உற்று கவனித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு நன்றாக தெரியும். இதுபோன்று ஒவ்வொரு முறையும் ஒரு புதிய தொழில்நுட்பம் வருகிற பொழுது சற்று சுணக்கமான சூழ்நிலை பொறியியல் துறையில் ஏற்படும். பின்பு அவற்றை சரி செய்து மீண்டும் பொறியியல் துறை வீர்நடை போடும். ஆகவே என் அன்பு மாணவ செல்வங்களிலே ப்ளஸ் டூவில் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் படிச்சுட்டு அடுத்து என்னுடைய லைஃப் ஸ்டைலில் வந்து நான் வந்து பொறியியல் தான் என்னுடைய முடிவு அப்படின்னு தைரியமாக இருக்கக்கூடிய மாணவர்கள், உங்களுக்கு என்ன விருப்பம் இருக்கோ பொறியியல் நான் இதைத்தான் எடுக்க போகிறேன்னு கான்ஃபிடென்ட்டாக நீங்கள் பிளான் பண்ணி பண்ணிட்டீங்க, உங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதில் நீங்கள் சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் தைரியமாக போயிட்டே இருக்கலாம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ந நிறைய வேலை வா வேலைவாய்ப்பு உலகம் முழுக்க வேலைவாய்ப்புகள் பொறியியல் துறைக்கு இல்லாமல் இல்லை, அவ்வளோ இருக்குது. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, எந்த துறை வேணாலும் எடுத்துக்கோங்க பொறியியல். ஆனால் நீங்கள் படிக்கக்கூடிய கல்லூரி கண்டிப்பாக நல்ல கல்லூரி கல்லூரியாக இருக்கும். அந்த கல்லூரிக்குன்னு ஒரு வரலாறு இருக்கணும். அந்த கல்லூரி இந்தியாவினுடைய முகமாக இருக்கணும். அந்த கல்லூரியினுடைய ஆசிரியர்களுடைய வசதி வாய்ப்பு, அந்த கல்லூரியினுடைய உள்கட்டமைப்பு வசதிகள், இது எல்லாமே மிகச்சிறப்பாக இருக்கும்.
ஃபேக்கல்ட்டி அண்ட் ஃபெசிலிட்டிஸ் வந்து சூப்பராக இருந்தது அப்படின்னு சொன்னால், லேப் ஃபெசிலிட்டிஸ்லாம் வேறு லெவலில் இருந்ததுன்னு சொன்னால், நீங்கள் முடிக்கும் போது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு திறமையோடு நீங்கள் வெளியில் வருவீங்க. திறமையான மாணவர்களுக்கு வாய்ப்புகள் குவிந்து குவிந்து கிடக்கிறது. இன்ஜினியரிங் முடித்தா வேலை இல்லைன்னு சொல்கிறது முட்டாள்தனம். இன்ஜினியரிங் முடித்தா வேலை இல்லைன்னு சொல்லவே முடியாது. இன்ஜினியர்களுக்காக ஏகப்பட்ட வேலைகள் இருக்குது. அந்த வேலைகளுக்கான தகுதியோடு இன்ஜினியர்கள் வெளியே வருகிறாங்களா அப்படின்றதான் பிரச்சனை. வேலை கொடுக்கறதுக்கு ஒரு நிரம் ஒரு நிறுவனம் தயாராக இருக்குது. என்ன வேலை என்ன சம்பளம் அப்படின்னு ஒரு நிறுவனம் தயாராக இருக்குது. கல்லூரிகள் அந்த நிறுவனத்துக்கு தேவையான மாணவர்களை அனுப்புறதுக்கும் தயாராக இருக்குது. ஆனால் அந்த இடையில இந்த மாணவர்கள் தகுதியாக இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை, அதுதான் உண்மை. இப்போ நமக்கு ஒருத்தன் ஒரு இன்டர்வியூ மூலியமாக எடுத்து ஒரு முப்பதாயிரம் சம்பளம் கொடுக்குறான் மாதம் அப்படின்னு சொன்னால், அவன் நம்மகிட்ட சில குவாலிட்டிஸ் எதிர்பார்ப்பாங்களா இல்லையா? அந்த குவாலிட்டிஸ் நம்மகிட்ட இல்லைன்னு சொன்னால், இன்னொரு விஷயம் சொல்கிறேன் பாருங்க. மிகப்பெரிய பொது பொதுத்துறை நிறுவனங்கள், அப்புறம் இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கார்பரேட் நிறுவனங்கள்லாம் இப்போ ஒரு புது ஸ்ட்ராட்டஜியை வந்து பயன்படுத்துகிறாங்க கேம்பஸ் இன்டர்வியூவில். என்ன அப்படின்னா, ஒருத்தன் வந்து பிஇயில் வந்து ஜாயின் பண்ணதுக்கப்புறம் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண் பர்ஃபார்மன்ஸ் பண்ணி நல்ல மதிப்பெண்கள் பெற்று பெரிய ஸ்கோர் எடுத்துகிட்டு வேலைக்கு போயிடலாம் அப்படின்னு கனவோடு இருக்கும்போது அந்த மாணவனுடைய பயோடேட்டா நிராகரிக்கப்படுகிறது. அவனுக்கு வேலை இல்லைன்னு சொல்லி வெளியே அனுப்புகிறாங்க. என்ன காரணம்? நான் நல்லா ப படிச்சிருக்கேன், எனக்கு எந்த பிஇயில் அரியர் கிடையாது, நான் நல்லா படிச்சிட்டேன், நல்ல மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறேன், நீங்கள் கேட்குற குவாலிட்டிஸ் என்கிட்ட இருக்குது, என்னை ஏன் நீங்கள் வேலையை விட்டு நீக்கிற வேலைக்கு எடுக்கலை அப்படின்னு கேட்கும்போது அந்த நிறுவனம் சொல்லுகிறது, என் அன்பு மாணவ செல்வங்களே, நீ பத்தாம் வகுப்பில் பெற்றிருக்கிற மதிப்பெண், பன்னிரெண்டாம் வகுப்பில் பெற்றிருக்கிற மதிப்பெண், உன்னுடைய கான்டாக்ட் சர்டிஃபிகேட், உன்னுடைய வருகை பதிவேடு, இவற்றையெல்லாம் பார்க்கிற பொழுது நீ அங்கே சரியாக படிக்காமல் சராசரி மாணவனாகத்தான் இருந்திருக்கிறாய், அதற்கும் கீழாக தான் இருந்திருக்கிறாய். திடீரென்று ஒரு மாணவன் படிக்க ஆரம்பித்து ஒரு நல்ல ஸ்கோரை வந்து நீங்கள் காலேஜில் தான் பண்ணியிருக்கீங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு சில நேரங்களில் அமைதியாக இருந்துட்டு இன்னொரு நேரத்தில் பயங்கரமாக டெவலப் ஆகி படிக்கிற இந்த மாதிரியான அப் அண்ட் டவுன் உள்ள மனநிலை உள்ளவர்கள், அந்த சூழ்நிலைகளிலிருந்து வரக்கூடியவர்கள் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம். எப்பயுமே சீராக இருக்கக்கூடிய மாணவர்களைத்தான் நாங்கள் பள்ளியில் எங்கள் நிறுவனத்தில் தேர்ந்தெடுப்போம். இது ஒரு புது முறையாக இருக்குது. இப்போ வந்து எல்லா கேம்பஸ் இன்டர்வியூலையும் இதுதான் டாக்கு, அந்த மாதிரி போயிட்டு இருக்குது இப்போ பிரச்சனை. ஆகவே வந்து அடிப்படையிலேருந்து நம்ம வந்து ஒரு சராசரி மாணவனாக இருந்து ஒழுக்கமான மாணவனாக இருந்து எல்லாமே நம்ம கரெக்டாக வச்சுட்டு இருந்தோம்னு சொன்னால் நமக்கு சிறப்பான ஒரு எதிர்காலம் காத்துட்ருக்கு. அதே மாதிரி நாம் படிக்கிற இன்ஸ்டியூட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்தியாவில் பொறியியல் கல்லூரிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு முறை தான் பின்பற்றப்படுகிறது சேர்க்கையில். ஆல் இந்தியா முழுக்க இருக்கு. அதில் நீங்கள் ஜாயின் பண்ணணும். மத்திய பல்கலைக்கழகங்களில் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட இதில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னா கம்பல்சரி ஜேஇஇ கட்டாயம். தமிழ்நாட்டை தவிர மற்ற இடங்கள்ல ஜாயிண்ட் என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன், அந்த இன்ஜினியரிங்க்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து ஜேஇ எக்ஸாம் எழுதியிருக்கணும். மெயின் அண்ட் அட்வான்ஸ் சொல்லிட்டு ரெண்டு இருக்குது அதில்.
மொத்தமாக ஒரு பத்து லட்சம் பேர் அப்ளிகேஷன் போட்டு எழுதுனா அது மெயின். அந்த பத்து லட்சம் பேர்லேருந்து முதல் ஒன்றரை லட்சம் மதிப்பெண்கள் எடுத்தவர்களை மட்டும் தனியாக இன்னொரு எக்ஸாம் எழுத வைப்பாங்க. அது அட்வான்ஸ், முடிஞ்சு போச்சு. அப்போ அதனுடைய அடிப்படையில் தான் வந்து நீங்கள் சிறந்த கல்லூரிகளை தேர்வு செய்ய முடியும். அந்த கல்லூரிகளை தேர்வு செஞ்சு நீங்கள் படிக்கும்போது நீங்கள் படிக்கிற கல்லூரி National Institute of Technology Kanpur, National Institute of Technology Chennai, I I T Kanpur, I I T Chennai, அந்த மாதிரி இன்ஸ்டியூட்டில் நீங்கள் சேர்ந்தீங்க அப்படின்னு சொன்னால், அந்த மாதிரி இன்ஸ்டியூட்டில் சேர்ந்து நீங்கள் உங்களுடைய டிகிரியை முடிச்சிங்கன்னு சொன்னால், ஒரு பிஇ முடிச்சிங்கன்னு சொன்னால் உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். Indian Institute of Information Technology டிபார்ட்மெண்ட்டில் ட்ரிபிள் ஐடின்னு சொல்லக்கூடிய அந்த துறையில் உங்களுடைய த உங்களுடைய இதை நீங்கள் இது பண்ணி பாருங்கள். Chennai Mathematical Institute, Indian Statistical Institute, Indian Institute of Handloom and Textile Technology சேலத்தில், த தமிழ்நாட்டில் வந்து ஒரு ஒரே ஒரு இடம், இந்தியா முழுக்க ஆறு கல்லூரி, தமிழ்நாட்டில் ஒரு கல்லூரி, அப்படி சிறப்பான கல்லூரியில் படிக்கணும். National Institute of Food and Food Technology and Entrepreneur Science தஞ்சாவூரில் இருக்குது, மத்திய அரசாங்கத்தினுடைய பல்கலைக்கழகம். நீட் எக்ஸாம் எழுதி அதில் சீட்டு வாங்கு, உன்னோட திறமையை அங்கே காமி, வேற லெவலில் நீ போவ. சிக்ரி நம்ம இங்கே இருக்குது, நம்ம காரைக்குடியில் சிக்ரி மின்வேதியியல் துறை எலக்ட்ரோகெமிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் பிஇ, ஏஷியாலே நம்பர் ஒன் இன்ஸ்டியூட் அது. இது யாருக்கு நம்ம மாணவர்களுக்கு தெரியுதா? தெரியல. மொத்தம் நாற்பது சீட் தான் B E seat, B E electrochemical engineering பிடெக்கில் நாற்பதே சீட்டு தான். அஞ்சு சீட்டு அகில இந்திய இடஒதுக்கீடு கொடுத்துறான். முப்பத்தஞ்சு பேர் தான் தமிழ்நாட்டிலேருந்து எடுக்கிறான். அந்த முப்பத்தஞ்சு பேரில் நீ ஒருத்தனா நீ நின்றுட்ட அப்படின்னு சொன்னால் உன்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்? வளைகுடா நாடுகளில் பெட்ரோல் எடுக்கிற நாடுகளில் உனக்கெல்லாம் சிவப்பு கம்பள வரவேற்பு, லட்சங்களில் சம்பளம், எல்லாரும் போய் சேர்ற மாதிரி, அப்படியே ஆடு மந்த மந்தையாக போய் சேர்ற மாதிரி civil engineering, mechanical engineering, computer science engineering, electronics and communication engineering இப்படியே போகக்கூடாது. அடுத்தடுத்த வாய்ப்புகள் இருக்கும்போது அந்த வாய்ப்புகளை தேடி பிடிங்க. அந்த வாய்ப்புகள்லையும் உங்களுடைய தனித்திறமைகளை புகுத்துங்க. அந்த தனித்திறமைகளில் உனக்கு என்ன திறமை இருக்குன்னு பாருங்க. டெக்னாலஜி தான் இன்னும் நம்ம என்ன டெவலப் ஆகலாம்னு பாருங்க. பிஇ முடிச்சு எனக்கு வேலை கிடைக்கலன்னு ஃபீல் பண்ணாத. அடுத்து கேட் எக்ஸாம் எழுதி பிஜிக்கு போ. பிஜியில் அவ்வளோ வாய்ப்புகள் இருக்கு. எடுக்கிற டிபார்ட்மெண்ட்டில் கண்ணுங்கருத்துமாக படிப்பா. அரியரை வச்சுக்கிட்டு போய் நான் கேம்பஸ் இன்டர்வியூ அட்டன் பண்ணால் உன் உன்னுடைய சர்டிஃபிகேட் காரி உன்னுடைய பயோடேட்டாவை கூட பார்க்க மாட்டானே. பிஇ முடிச்சவனுக்கு வேலை இல்லை, பிஇ முடிச்சவனுக்கு வேலை இல்லை, பிஇ முடிச்சவனுக்குலாம் வேலை இல்லாமல் இல்லைங்க. பிஇ முடிச்சவங்க அவ்வளோ வேலை வாய்ப்புகள் இருக்குது. நம்ம படிக்கிற இன்ஸ்டியூட் சரியான இன்ஸ்டியூட்டாக இருக்கணும். தரமான இன்ஸ்டியூட்டில் படிச்சுட்டு வா. Indian Institute of Space Science and Technology திருவாண்டத்தில் படிங்க. உனக்கு வேலை இல்லைங்க யாரா சொல்லிட முடியுமா?
ஐசர் நிறுவனங்களில் படிங்க. Indian Institute of Science and Education and Research, அந்த அந்த இன்ஸ்டியூட்டில் போய் படிங்க. உங்களுக்கு வேலை இல்லைன்னு சொல்லிட முடியுமா? வெறுமனே ஆறுநூறு மார்க் ஐநூற்றம்பது மார்க் எடுத்துட்டு ஒரு ஆறுநூறுக்கு, சாரி அது நான் பழைய சிலபஸில் சொல்கிறேன், இப்போ புது சிலபஸில் ஆறுநூறுக்கு இரநூத்தி எண்பது முந்நூறு எடுத்துகிட்டு ஏதாவது ஒரு கல்லூரியில் போய் க பணத்தை கட்டி டொனேஷனை கொடுத்து ஒரு பிஇ சீட்டை வாங்கிட்டு நானும் படித்தேன்னு சொல்லி இருபது அரியரை வச்சு முடிச்சுட்டு அந்த இந்த இருபது அரியரை முடிக்கிறதுக்கு இன்னும் ஒரு நாலஞ்சு வருஷம் கஷ்டப்பட்டு அப்படியே ஓடி போயிட்டு கடைசியில் முடிச்சுட்டுன்னா கல்யாணத்தில் பேருக்கு பின்னாடி போட்டுக்கலாம் பிஇன்னு சொல்லிட்டு. கொரோனா காலத்தில் பானிபூரி விற்கிறது கூட லாக்கி இல்லாமல் ஆகிட்டு. கொரோனா காலங்களில் எப்பேற்பட்ட படிப்படிச்சவனா நடுத்தரில் நின்றாங்க பார்த்தீங்கல்ல. ஸோ அதுக்காக தான் நான் சொல்கிறேன், பிஇ படிப்புக்கு வேலை இல்லாமலாம் இல்லை, பிஇ படிப்புக்கு அற்புதமான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஆனால் நீ தகுதியோடு இருக்கிறியான்றது தான் நமக்கு முக்கியம். பொறியியல் படிப்புகள் உலகளாவிய வேலை வாய்ப்புகள், அதில் எந்த விதமான மாற்று மாற்று கருத்துமே கிடையாது. Indian marine marine maritime university, BTech marine technology, ocean technology, BTech fisheries, CIPET Central Institute of Petrochemical Engineering, என்ன எவ்வளோ தரமான படிப்பு எல்லாம். ஒரு அந்த இன்ஸ்டியூட்லாம் சேர்ந்துட்டீங்கன்னு சொன்னாவே உங்களுடைய லைஃப் செட்டில்மெண்ட் ஆகிடும். அப்படியான institute National Institute of Technology Trichy. இந்த மாதிரி இன்ஸ்டியூட்டில் படிச்சுட்டு போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகுங்க. பொதுத்துறை நிறுவனங்களில் ஒரு பாரத் பெட்ரோலியம், ஒரு இந்தியன் ஆயில் கார்பரேஷன், ஒரு ஓஎன்என்ஜிஎல்ஜி எல்எல்ஜிசி இந்தியன், அதாவது சாயில், கெயில், அந்த மாதிரி நிறுவனங்களுக்கு போங்க. அந்த மாதிரி நிறுவனங்கள் எப்படி நம்ம வந்து போக முடியும்? இஸ்ரோவில் போய் சயின்டிஸ்ட் ஆகணும்னு யோசிங்க. உங்களுடைய எண்ணமும் சிந்தனையும் ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ரூபாய் சம்பளத்திலேயே இருந்தால் வாழ்க்கையில் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகவே முடியாது. முழுக்க முழுக்க நான் அடுத்த கட்டத்துக்கு போகணும்னா என்னுடைய தனித்திறமைகளை படிக்கணும் சார். படிச்சுக்கிட்டே இருக்கணும், புரிஞ்சுக்கோங்க, படிச்சுக்கிட்டே இருக்கணும். நிறைய நாலேஜ், அப்டேட் ஆஃப் நாலேஜ், உங்களுடைய துறை சார்ந்த தகவல்களை நீங்கள் வச்சிருந்தா மட்டும்தான் உங்களால் சாதிக்க முடியும். ஒரு நல்ல நிம ஒரு ஒரு நிமிஷம் புரிஞ்சுக்கோங்க. ஏரோநாட்டிக்கல் ஏரோநாட்டிக்கல் சயின்ஸ் படிக்கிற இடத்துல எம்எஸ்சி ஃபிசிக்ஸ் முடிச்சோன்னு வச்சு வேலை வாங்கிடுறான் திறமையானவன். இங்கே போட்டி நிறைய இருக்குது. நீங்கள் நானா என்ன பண்ணுறது எப்படி பண்ணுறதுன்னு தெரியாமல் அவ்வளோ. இப்போது பிஇயில் இருக்கக்கூடிய படிப்புகள் எல்லாம் பிஎஸ்சியில் வந்துட்டு இருக்குது. பிஇ படிக்கிறவன் எம்எஸ்சி, பிஇ படிக்கிறவனை விட எம்எஸ்சி படிக்கிறவனுக்கு சம்பளம் கொஞ்சம் கம்மியாக கொடுத்தா இவன் நல்லா அதை விட நல்லா சிறப்பாக வேலை செய்கிறான். பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸ், மேக்ஸ் பிடிச்சவங்க. இப்படி ஒரு வாய்ப்புகள்லாம் இருக்குது. அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கங்க. பொறியியல் படிப்பு சிறந்த படிப்பு, பொறியியல் துறை ஆகச்சிறந்த துறை, அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமே கிடையாது. வெறுமனே அந்த காமனாக எடுக்கிற அந்த பத்து குரூப்பை வச்சுக்கிட்டே காலத்தை ஓட்டிடலான்னு பார்க்காதீங்க. அப்டேட்டாக இன்னும் நிறைய வந்துக்கிட்டே இருக்குது, அதை படிங்க, அதில் உங்களுடைய திறமையை நிரூபிங்க. எந்த துறை சேர்ந்து படித்தாலும் எந்த துறையில் நீங்கள் இருந்தாலும் அந்த துறையில் நீங்கள் நாலேஜால் இருந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். கம்யூனிகேஷன் ஸ்கில் கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி இன்ஜினியரிங்க்கு ஒரு ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்கள்.
நம்ம இன்ஜினியரிங் முடிச்சவங்களுக்கு ஐஏஎஸ்னு ஒரு பதவி இருக்குல்ல, ஐஎஃப்எஸ் இருக்குல்ல, ஐஆர்எஸ் இருக்குல்ல, ஐபிஎஸ் இருக்குல்ல, அது மாதிரி ஐஇஎஸ்னு ஒன்று, இந்தியன் இன்ஜினியரிங் சர்வீஸ். உங்களை எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியல. ஒட்டுமொத்த இந்தியாவிலிருந்து ஒரு இரண்டு பர்சன்ட் மூன்று பர்சன்ட் கூட நம்ம தமிழ்நாட்டு இளைஞர்கள் அதில் வந்து பங்கெடுத்துக்க மாட்டுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கல்வி நிறுவனத்தினுடைய தலைவர் மிக வேதனையாக குறிப்பிட்டதை நான் அறிவேன். என் அன்பு மாணவ செல்வங்களே, ஒரு இந்திய அளவில் ஒரு ப ஒரு போட்டித் தேர்வு, சர்வீஸ் சிவில் சர்வீஸ் கமிஷன் மாதிரி ஒரு அவ்வளோ ஒரு அருமையான தேர்வு I E S service, Indian engineering service. அதில் போயிட்டு நம்ம மாணவர்கள் பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டாங்க, அந்த தேர்வுக்கே தயாராக மாட்டாங்க. அப்படி ஒரு தேர்வு இருக்கிறதே நிறைய மாணவர்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோச்சிங் சென்டர் நான் நண்பர் வந்து அவ்வளோ வேதனைப்பட்டார். ஆனால் இன்றைக்கி அதுக்கான காலங்கள் மாறி இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் பேர் அதுக்காக அட்மிஷன் போ அதுக்காக அந்த கோச்சிங்க்கு போகிறதுக்கான தயார் நிலையில் இன்றைக்கி மாணவர்கள் இருக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் வளர்றாங்களே தவிர நிறைய விஷயங்கள் நாம் வந்து தமிழ்நாட்டு அளவில் நீங்கள் போட்டி போடக்கூடாது, இந்திய அளவில் போட்டி போடக்கூடாது, உலக அளவில் நீங்கள் ஒரு துறை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உலக அளவில் இன்றைக்கி என்ன ட்ரெண்டு, உலக அளவில் அப்டேட் என்ன, அப்படி உலக அளவில் நீங்கள் போட்டி போடணும். உலக அளவில் உங்களுடைய தகவல்களை உலக அளவில் திரட்டணும். திரட்டி வச்சுக்கிட்டு இருந்தால் மட்டும்தான் உங்களால் மேலே வர முடியும். வெறுமனே ஃபோனை மட்டும் கையில் வச்சுக்கிட்டு கூகுள், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், யூடியூப்னு போட்டுட்டு எதையாவது ஒன்று பண்ணிட்டு இருந்தீங்க, எதையாவது ஒன்று பார்த்துட்டு இருந்தீங்க, நேரத்தை வீணாக்குகிறீர்கள் என்று சொன்னால் வாழ்க்கையில் உங்களால் வெற்றி பெறவே முடியாது. ஆகவே இன்ஜினியரிங் துறையில் நீங்கள் எந்த துறையை தேர்வு செய்தாலும் சரியான கவனத்தோடு அரியர் இல்லாமல் முடித்துவிட்டு உங்கள் அடிப்படை அறிவை வளர்த்து கொண்டு எல்லா வகையிலும் உங்களுடைய கம்யூனிகேஷன் ஸ்கில்லை டெவலப் செய்தீர்கள் என்று சொன்னால், படிக்கிற துறையில் சிறந்து விளங்க வேண்டும் என்று சொன்னால் தனி மனித ஒழுக்கமும் உங்களுடைய அறிவி அடிப்படை கல்வித்திறனும் தான் முக்கியம். ஆகவே அவற்றை வளர்த்து கொள்ளுங்கள். இன்ஜினியர்களுக்கு உலகம் முழுக்க சிவப்பு கம்பளம் வரவேற்பு இருக்கிறது. மருத்துவத்துறையில் கூட மற்ற துறைகளில் கூட லட்சங்களில் தான் சம்பளம். நீங்கள் முடிவு செய்து உங்கள் திறமையை வளர்த்து கொள்ளலாம். அது எவ்வளோ சம்பளம்னு சொல்ல முடியாது, வானளாவிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது. பொறியியல் இல்லாமல் உலகம் இயங்கவே இயங்காது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான துறை உங்கள் உங்கள் கையில் தான் இருக்கிறது. இங்கே வேலைக்கு வேலைக்கு பஞ்சமில்லை, வேலை கொடுப்பவர்களுக்கும் பஞ்சமில்லை. அந்த வேலைக்கும் நாம் தகுதியானவர்களாக இருக்கிறோமா என்பதுதான் கேள்விக்குறி. நன்றி.
பா.